விருதுநகருக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் நூற்றாண்டு விழா, சென்டினரி செலிப்ரேஷன், அதுக்காக கூப்பிட்டுருக்குறாங்க. பேச போகும்போது அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் என்கிட்ட வந்து, அதே ஸ்கூலில் அவர் படிச்சிருக்கிறார். அவங்களுக்கு நர்சரி ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூல் இருக்குது, ஈவன் காலேஜ் இருக்குது, டீச்சர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது, எல்லாம் அங்கேயே இருக்குது. அது ரொம்ப பெருமையாக சொன்னார். நான் அங்கே தான் சார் 1ஆம் கிளாஸ் படித்தேன், இங்கே 5ஆம் கிளாஸ் படித்தேன், 8ஆம் கிளாஸ் படித்தேன், 10ஆம் கிளாஸ் படித்தேன், இதே காலேஜில் படித்தேன், அப்புறம் இதே ஸ்கூலில் வாத்தியாராக வந்தேன், அப்புறம் இங்கேயே பிரின்ஸிபால் ஆகிட்டேன்னு என்கிட்ட சொல்கிறார். என்கிட்ட இவ்வளவும் சொன்னால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் மரியாதையாக மீட்டிங்கில் சொல்லுன்னு அர்த்தம். இல்லாட்டி என்கிட்டயும் சொல்லணும் இதெல்லாம். நானும் பெருமையாக சொல்கிறேன், தம்பி உங்கள் பிரின்ஸிபால் இங்கேயே படித்தாராண்டா, ஸ்கூல் படித்தாராம், ஹை ஸ்கூல் படித்தாராம், காலேஜ் படித்தாராம், இங்கேயே பிரின்ஸிபால் ஆகிட்டாராம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு +2 இன்னொரு +2 அப்படின்னு நோண்டுறான். நான் கேட்டேன், என்னடா? இல்லை சார், நான் சொன்னப்போ இவன் நம்பலை சார், இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அதான். என்ன இங்கே படித்தா வேற எங்கேயும் வேலை கிடைக்காதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இவன் நம்ப மாட்டேன்னா இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அதான் பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படி. நான் அந்த அர்த்தத்திலேயா சொல்கிறேன்.